சித்தாந்தம் என்றால் என்ன? குறிப்பாக சைவ சித்தாந்தம் என்றால் என்ன? சித்தாந்தம் வேதாந்தம் என்ற இரண்டு பொருள் இருக்கிறது. தெளிவாக தெரிந்தால் சித்தாந்தம், தெளிவாக தெரியாவிட்டால் அது வேதாந்தம். அதெல்லாம் வேதம் சார், ஐதீகம் சார், ஏன்னா அவனுக்கு தெரியாது, இப்படி சொல்லிட்டு போடுவாங்க. இது வேதாந்தம். சித்தாந்தம் என்பது தெளிவாக தெரிவது. அது ஜேசுதாஸ் ஒரு பாட்டு படிப்பார், தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம் அப்படின்னு ஒரு பாட்டு. பழைய பாட்டு, சூப்பர் பாட்டு, அதை விடுங்க. சித்தாந்தம் என்று என்றால் என்ன அடிப்படையில் தெரிந்து கொள்ளுங்க. நம்முடைய ஞானிகள், தமிழ் ஞானிகள், வேற எவனும் கிடையாது. ஒரு மனிதன் எதற்காக தோன்றுகிறான், எதற்காக கஷ்டப்படுகிறான், எதற்காக துன்பப்படுகிறான், எதற்காக இன்பப்படுகிறான், இதை பற்றி ஆராய ஆரம்பித்தான். செவ்வாய்க்கிரகத்துக்கு போனால் திருடன், கைதி, கொலைக்காரன், கொள்ளைக்காரன் எல்லாம் கொண்டு அமெரிக்காக்காரன் செவ்வாய்க்கிரகத்தில் விட்டுருவோம். அங்கே சோறு தண்ணி இல்லாமல் வாழ்ந்து சாவறான். என்ன பண்ணுறான், கஷ்டப்பட்டு ஏதாச்சும் சாப்பாடு கிடைக்குமான்னு ஆராய்ச்சி பண்ணுறான்னா ரெண்டு வருஷம் கழிச்சு போய் பார்ப்போம், பாடியாக இருக்கா, எலும்பு கூடா இருக்கா, என்ன நிகழ்வு அங்கே நடக்கிறது, ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணியிருந்தான். இதெல்லாம் தூக்கி சாப்பிட்டானுங்க தமிழ் சித்தாந்த ஞானிகள். அவனுங்களுக்கு என்ன ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா, மனிதன் என்ற பிறப்பு எதற்குடா, அதுதான் ஆராய்ஞ்சானோ. மனிதன் என்ற பிறப்பு எதற்காக, எதுக்கு பிறந்து வாழ்கிறான், கொஞ்சம் காலங்காலம் செத்து போகிறான், முதல்ல உயிர் விடுது, அப்புறம் பாடியை கொண்டு எரிக்கிறான், இதெல்லாம் என்ன என்று ஆராய்ந்தான். அவ்வாறு ஆராய்ந்த ஞானிகள் நிர்ணயம் செய்தார்கள். அதுதான் சைவ சித்தாந்தம். எது உண்மை எது பொய் என்று நிர்ணயம் செய்தார்கள். புரியுங்களா? இந்த உலகத்தில் நிலையானது எது? மனுஷன் பிறந்து செத்து போகிறான் சார், மற்ற ஜீவராசிகள் பிறந்து செத்து போடுது. அப்போது நிலையானது எது என்று ஆராய்ந்தார். மிகப்பெரிய விஷயம். பிறக்கவும் கூடாது, இறக்கவும் கூடாது, நிலையான ஒரு தன்மையுடையதாக இருக்க வேண்டும். அது எது? அதை தான் ஆராய்ஞ்சான். அதுதான் சைவ சித்தாந்தம். ஆராய்ந்த ஞானிகள் கண்டுபிடித்த விஷயம் மிகப்பெரிய விஷயம் சார். ஏதோ தத்துவம் சைவ சித்தாந்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போயிடுறோம். அதை பற்றி ஆராய்ந்த ஞானிகள் ஆராய்ந்து கூறியிருக்கிறார்கள். திருமூலர் திருமந்திரத்திலேருந்து வரும். திருக்குறள்லேயே தத்துவங்கள் உண்டு. அதெல்லாம் படித்தா தெரியும். நாமெல்லாம் வாழ்கிறது எதுக்காக? காசு பணம் சேர்க்கணும். இந்த காலக்கூறுகளை சொல்கிறோமே, காலக்கூறுகள் சொல்கிறோமே, கிபி மு கிமு கிபின்னு சொல்கிறோம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷம், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷம்.
இத்தனை வருஷம் மனுஷன் வாழ்ந்து என்னத்தை சாதிச்சான்? கொஞ்சம் காலம் வாழ்றான், செத்து போகிறான். ஏன்டா இந்த மனுஷன் பிறக்கிறான், அப்புறம் செத்து போகிறான், அப்புறம் திருப்பி பிறக்கிறான், சாகுறான்? இதனுடைய ஆராய்ச்சியை பண்ணான். செவ்வாய் கிரகம் கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் செவ்வாய் கிரகத்தில் இருக்குது, அங்கே போகணுமா வியாழன் கிரகத்துக்கு போகணுமான்லாம் ஆராயலை. எதற்காக மனிதன் பிறக்கிறான் என்றே ஆராய ஆரம்பிச்சிட்டான். அதுதான் பெரிய விஷயம். நம்ம வாழும்போது செவ்வாய் கிரகத்தில் என்ன தட்பவெப்ப நிலை இருக்குது, அங்கே தண்ணி இருக்கா இல்லையா, இருந்தான்னா இல்லாட்டினா உனக்கு என்ன, உனக்கு தொலைவுக்கு அப்பாற்பட்ட கண் பார்வைக்கு அப்பாற்பட்ட உள்ள சக்தி ஆராயிற நீ நீ எதற்காக பிறந்தாய் என்று ஆராய உனக்கு மனமில்லை. தமிழ் ஞானிகள் தான் ஆராய்ந்தார்கள். அப்படி ஆராய்ந்து தன்னுடைய கருத்துக்களை நூல்களாக எழுதினார்கள். நாம தான் யாரும் படித்து தொலைகிறது இல்லை. சைவ சித்தாந்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதில் நால்வர் பெருமக்கள் இருக்காங்க, புரியுங்களா? சோத்திரம் செய்த நால்வர், சாஸ்திரம் செய்த நால்வர். ஒருவன் எல்லாம் இறைவனை வணங்குறது எப்படி, கடவுள் அடைவதுன்னே பாடிட்டு போட்டான் நால்வர். கடவுள் எங்கே இருக்கிறான் என்று ஆராய்ச்சி செஞ்சவன் நாலு பேர். மெய்கண்ட நாயனார், மறைஞான சம்பந்தர், அனந்தி சிவாச்சாரியார், உமாவதி சிவாச்சாரியார். இவனெல்லாம் ஆராய்ஞ்சி புட்டு புட்டு எழுதிவிட்டு போயிட்டானோ. இந்த புத்தகமே தமிழ்நாட்டில் கிடைக்கும், தமிழில் எழுதிய நூல் தமிழ்நாட்டிலே கிடைக்க மாட்டாங்க. அதுதான் கொடுமையான விஷயம். இலங்கையில் கிடைக்குது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ சைவ சித்தாந்தம்னா என்ன அடிப்படையில் தெரிஞ்சுங்க. நானும் அப்பைக்கப்போ ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வீடியோலாம் பேசி சைவ சித்தாந்தம் நிறைய பேசியிருக்கேன். மூவாயிரத்தி இரநூறு வீடியோ, எந்த வீடியோவில் அஞ்சு வருஷமாக போட்டுருக்கேன். எப்போ பேசினான்னு எனக்கு தெரியாது. சர்ச் பண்ணி பாருங்கள், கிடைச்சா அனுபவித்து பாருங்கள். ஆனால் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். எவனாச்சும் ஒருத்தன் திருந்த மாட்டானா, படிக்க மாட்டானா, கேட்க மாட்டானா? கற்றலை விட கேட்டல் நன்று. நீங்கள்லாம் இனிமேல் சைவ சித்தாந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து படித்து அதான் அதில் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுல ஒருத்தன் சொல்கிறத கேட்டால் அதே போதும். நாம் சொல் பேசுகிற மொழி நம்முடைய கருத்து அங்கே தெரிந்து விட்டால், நான் சொல்ல நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிட்டுனா மொழிக்கு வேறு வேலை இல்லை. நான் சொல்ல புரியுங்களா இல்லையா? சொல்லுக்கு வேறு வேலையே கிடையாது. ஒருத்தன்ட்ட சொல்கிறான், தம்பி இதை எட்டோன்னா எடுத்தாந்து கொடுத்துறான். பிறகு அந்த எடுத்தாந்து கொடுத்த அந்த சொல்லுக்கு எதுவும் மதிப்பு இருக்கா? ஒன்றும் கிடையாது. நம்ம பேசுகிற மொழி முதல்ல அடுத்தவனுக்கு புரிய வேண்டும், அது பொருளாக மாற வேண்டும், பிறகு உணர்வாக மாற வேண்டும். சரி, அதெல்லாம் ஒரு சைடு. அடிப்படையை மட்டும் என்று கூறுகிறேன். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இதற்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா ஜிபி நான் ஐம்பது ரூபாய்க்கு நெட் கார்டு போட்டு எவ்வளோ பேச முடியும்? சரி, அதாவது மனிதன் எதற்காக பிறக்கிறான், எதற்காக இறக்கிறான், எதற்காக துன்பப்படுகிறான் அல்லது எதற்காக இன்பப்படுகிறான். இன்பப்படுவதும் துன்பப்படுவதுமே வினைதான், செயல்கள் தான். ஆத்மா தான் இன்பப்படுது அல்லது துன்பப்படுது. மற்ற பொருள்கள்லாம் ஜட பொருள்கள், உடம்பே ஜட பொருள் தான். சரி, அதை விடுங்க. என்ன சொல் கண்டுபிடிச்சாங்கன்னா தோற்றம் மறைவு மிகப்பெரிய விஷயம் சார். அது நம்முடைய ஞானிகள், சைவ சித்தாந்த ஞானிகள், மெய்கண்ட நாயனார் அவர்கிட்ட படிக்கல சொன்னார், சொல்லப்பா இறைவா பாதம் தொட்டு திருவிடை மதுர் மருதூர் அங்கே பிறந்தவர் தான் அப்படின்னு கேட்டவங்க சொல்லுவா, மெய் சிலுத்து போயிடுங்க. தமிழ் நல்லா படித்தவனு மெய் சிலுத்து போயிடும். இப்படி எல்லாமா சொல்லியிருக்கானுங்கன்னு மெய் சிலுத்து போயிடும். அதாவது மூன்று விஷயங்களை கண்டுபிடித்தார்கள் சைவ சித்தாந்த ஞானிகள். மனிதன், மரம், விலங்கு, ஆறு முதல் ஜீவராசிகள் எல்லாமே அழிந்து போகக்கூடிய ஒன்று. அழியாத பொருள் ஒன்று இருக்கிறதா என்று ஆராய்ந்தவன் ஒன்று பதி. பதி என்பவன் இறைவன், தலைவன். அவனுக்கு நிகராக எவனுமே கிடையாது. எல்லாமே இயற்கை இயற்கை இயற்கைன்னு சொல்கிறான். இயற்கைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதை கடவுள்னு சொல்லிட்டு போயான். தமிழ் மொழியில் கடவுள் படைத்திருக்கிறார் அப்படிதான் சொல்லணும். சூரியன் ஏண்டா உதிக்குன்னா அது இயற்கை, கடவுள் கிடையாது. இயற்கைன்னு சொல்லு, இல்லை கடவுள்னு சொல்லு, எல்லாம் ஒன்று தானடா. சரி, இயற்கைன்னே வச்சுக்கோங்க, இல்லை கடவுள்னு வச்சுக்கோங்க. ஒன்று இயற்கை அல்லது கடவுள், அழியாத பொருள். நாம் பிறந்ததுலேருந்து சாகுற வரைக்கும் சூரியன் இருக்குல்ல சார், அழியுதா? ஒரு செய்தி சொல்கிறோம், சந்திரன் இருக்குது, பூமி இருக்குது, மற்ற கிரகங்கள் ஏதாச்சும் அழிஞ்சு போயிடுச்சா? வியாழ கிரகம் என்று அழிந்து போய்விட்டது அவனு நீ சொல்ல வருதா? கடவுள் படைத்த படைப்பிலே அழியாத பொருள், அழியும் பொருள்கள் என்று ரெண்டு இருக்கின்றன. அதுதான் சொன்னானுங்க ஞானிகள். படைத்தவன் எவனோ அவன் கடவுள் அல்லது இயற்கை. அது ஒன்று, கடவுள் ஒன்று, அதற்கு பெயர் பதி. அடுத்தது பசு. பசுன்னா என்னன்னா நம்மை போன்ற உயிரினங்கள். உயிரினங்கள்னா ஒன்றா மனுஷன் நினைக்காங்க. இந்த மனிதன் உடம்பு என்பது ஜடப்பொருள், அறிவற்ற பொருள். அதற்குள்ளே இயங்குகிற ஆத்மா உயிர் பொருள், அது அழியாது. எக்ஸாம்பிள் தான், நம்ம செத்து போனதுக்கு பிறகு டப் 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 டப்னு இருதயம் வஞ்சிக்கிட்டு இருக்கு, டக்குன்னு முடிஞ்சிடுது. முடிஞ்சவொடனே பாடி கொண்டு போட்டு எரிச்சிடும், அல்லது புதைச்சிடும், ஏதோ ஒன்று பண்ணிப்பான். அந்த உயிர் எங்கே போனது? அதை தான் சொல்லணும் ஞானி. உயிர், நான் சொல்ல புரியுங்களா? உயிர், ஆத்மா, அதுக்கு பதி பசுன்னு பேர் வச்சாலும்.
பசு. அடுத்தது பாசம்னு வச்சான், அழுக்கு மலம். அது என்னடா பாசம்னு கேட்டால் அதுக்கு அறிவு பொருள் கிடையாது. ஒன்று பதி அறிவு பொருள், முற்றறிவு பொருள், சர்வ சர்வத்தியன் சர்வகிருத்தன், எதையும் அறிபவன் எதையும் செய்வான். அதனால தான் உலகத்தை படைக்க முடிஞ்சது. அவன் ஒருத்தன் இருக்கான் இறைவன். பசு என்பது நம்மை போன்ற உயிரினங்கள், அதற்கு சிற்றறிவு. மனிதனுக்கு ஒரு கண்ணால் பார்க்கக்கூடிய தூரம் தான் கண்ணுக்கு தெரியும். அதுக்கு பிறகு ஆப்பிரிக்கா இங்கேருந்து பார்க்கணுன்னா பார்க்க முடியுமா? முடியாது. இந்த ஐம்புலன்களினால் கிடைக்கக்கூடிய எவ்வளவோ, அதனால் சிற்றறிவுன்னு வச்சுட்டானோ மனிதனுக்கு, புரியுங்களா? எனவே முதலில் பதி, அடுத்தது பசு, நம்மை போன்ற உயிரினங்கள். மூன்றாவது அது அறிவற்ற பொருள். பதிவு பதிக்கு அறிவு ஒன்று, அது முற்றறிவு பெற்ற அறிவு, எதையும் செய்வான் எதையும் அறிபவன் கடவுள், பதி அது என்று அதற்கு பெயர். அடுத்தது பாஸ் பசு என்பது உயிரினம், நம்மை போன்ற உயிரினம். இந்த உயிரினத்திற்கு சிற்றறிவு, சிறு தொழில் செய்பவன். இவனுக்கு கிடைச்ச டூர்ஸை வச்சு தான் செவ்வாய் கிரகம் வரைக்கும் போக முடியும். சனி கிரகம் வரைக்கும் எவனாச்சும் போகணுமா? எந்த அமெரிக்க விஞ்ஞானியாவது செவ்வாத்தை விடுற சனி கிரகத்தை ஆராயும் அப்படின்னு எவனாச்சும் ஆராய்ச்சி போட்டால் எடுத்து அனுப்புறானோ. உருண்டையாக இருக்கிறதா, கருப்பாக தெரியுதா, பனி கட்டி சுழன்று இருக்கா, ஒரு வடிவத்தை வைக்கணும். மற்றபடி கிட்டெல்லாம் போகவே முடியாது. அது சரி, ஒரு சைடு இருக்கும். அடுத்தது பாசம், அழுக்கு மலம். ஏன் இந்த அழுக்கு மலம்னா என்ன? ஐயோ பத்து மணி ஆகுது, எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமா பண்ண முடியாதுன்னு தெரியல. மனிதன் ஏதோ ஒரு பாசம்னா அழுக்கு கயிறினால் கட்ட பாசம். எவன் பாசக்கயிறோடு வருகிறான் என்று சொல்லுகிறோமே, புரியுங்களா? பாசம் என்றால் அழுக்கு, ஏதோ ஒன்றினால் கட்டப்பட்டு இருக்கிறோம் நாம். ஆத்மா இன்னைக்கு புள்ள பேரன் பேத்தி எல்லாம் பாசம், இல்லை சொத்து சேர்த்துறணும், சம்பாதிச்சிடணும், கோடிச்சிடணும், ஏதோ ஒரு கற்பனை எண்ணத்தில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது அழுக்கு மலம் அப்படின்னு பேர். ஏன் அப்படி வச்சாலும்னா அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நீ சொத்து சேர்த்தாலும் நிரந்தரம் கிடையாது. ஜப்பானில் சுனாமி வந்தால் அப்போல தான் அழிச்சிட்டு போச்சு. ஏன் இந்தியா, இந்தோனேஷியா, இலங்கை எல்லாம் அழிச்சிட்டு போச்சு. நீ சொத்து சேர்த்து என்ன பண்ணியா? அந்த மாதிரி இயற்கை சீற்றம் வந்து வந்தால் எல்லாம் அழிஞ்சு போக போகுது. ஆனால் நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறது ஒரு பாசம், சம்பாரிச்சிடணும், கோடி சரணம், அவன் என்னடா பெரிய பணக்காரன், அவன் என்னடா இனோவா கார் வச்சுருக்கான், நம்ம ஆடி கார் வாங்கணும், இதெல்லாம் கற்பனை, இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனால் மனிதனுடைய இயல்பு மயக்கம், மனிதனுடைய மயக்கம், இதனால் ஆசைப்படுறான். இதற்கு பேர் பாசம் என்று வைத்தார். பதி பசு பாசம். இதோடு நிப்பாட்டிக்கும். பத்து நாற்பத்தொன்னாச்சு. நீங்கள் இது தொடர்ந்து வீடியோ பார்க்கணும். இதில் கமெண்ட் பண்ண, ஏன் கமெண்ட் பண்ணால் நான் சொல்லுகிற கருத்தில் ஏதாவது தவறு இருந்தால் எனக்கு கூறலாம். நல்லா புரிஞ்சுங்க. நான் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரனா கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் சொல்ல அஞ்சு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ரைஸரு வாட்சிட்டேன், ஒரு ரூபா காசு கூட கிடைக்கல. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுடைய கருத்துக்களை வைத்து என்னுடைய சந்தோஷம்.
ஒரு ஷார்ட் வீடியோ போகும்போது நிறைய கமெண்ட் வரும், நன்றி ஐயான்னு வரும், சூப்பர் ஐயான்னு. அதெல்லாம் எனக்கு தேவை. நான் சொல்லுகிற சைவ சித்தாந்த கருத்தில் தவறு இருந்தால் என்னை குறை கூறலாம், இல்லது அது அப்படி கிடையாது அப்படின்னு விளக்கம் கூறலாம். இதை உலக மக்கள், மாணவர்கள், சமுதாய மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்காக தான் நான் கிட்ட அஞ்சு வருஷமாக தொடர்ந்து போடுவேன், டெய்லி போடுவேன். இடையில செல்லு வாங்க முடியாமல் வீணாக போச்சு, ஒரு நாலு மாதம் போடாமல் இருந்தேன். இப்போ ரெண்டு மாதமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு வறுமை விட்டுறவன் தான். ஒரு செல்லு கூட வாங்கலை, லேப்டாப் கிடையாது, எடிட்டிங் பண்ண தெரியாது, புரியுங்களா? இப்போ யூடியூப் தம்பைனரை வச்சு தான் ஓரளவு தம்பைனரை மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போடுறேன். அதெல்லாம் விடுங்க. சைவ சித்தாந்தம் முப்பத்தாறு தத்துவங்கள் இருக்குது. எல்லாத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இறப்பதற்குள் என்னை போன்ற ஒரு சிலர் தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுவதை கேளுங்க. அறிவு சார்ந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்க. தமிழில் ஒருவன் எவன் அறிவு சார்ந்த விஷயத்தை தெரிந்து கொள்கிறானோ அவனை போல உலகம் எங்கே சென்றாலும் மதிக்கும். அவ்வளவு கருத்துக்களையும் தமிழ் நூல்கள் எழுதி வைத்து விட்டு பே போயிருக்கின்றன. நாம் தான் படிப்பதற்கு நேரம் கிடையாது. சொல்வதை கேட்பதற்குனாச்சும் தற்காலத்தில் செல்ல எல்லா பயனும் சொல்ல வச்சிருக்காங்க. பார்த்துக்கங்க. நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம் நாளை. நன்றி, வணக்கம்.